காஞ்சிபுரம் மாவட்டம் சுங்குவார்சத்திரம் அருகே திருமங்கலம் பகுதியைச் சேர்ந்தவர் ஸ்ரீதர், வயது 30. இவர் சுங்குவார்சத்திரம் போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்தில் உள்ள டீ கடை முன்பு நின்று கொண்டிருந்தார். அப்போது டியூக் பைக்கில் வந்த இரண்டு ஆசாமிகள் ஸ்ரீதரின் செல்போனை பறித்தனர். அவர் திருடன் என கூச்சலிட்டார். அங்கு நின்று கொண்டிருந்த தனிப்படை போலீசார் விரட்டினர். இதற்குள் அவர்கள் எஸ்கேப் ஆகிவிட்டனர். இருப்பினும் தனிப்படை போலீசார் விடவில்லை. அந்த வழியாக வந்த காரை மடக்கி ஏறினர். சென்னை டு பெங்களூரு ரோட்டில் சிட்டாக பறந்த கொள்ளையர்களை பின்தொடர்ந்தனர். இன்னொரு புறம் நடந்த விவரத்தையும் கொள்ளையர்களின் அடையாளத்தையும் ஸ்ரீபெரும்புதூர் போலீசாருக்கு தெரிவித்தனர். உடனே அவர்கள் சென்னை டு பெங்களூரு ரோட்டில் வாகனங்களை நிறுத்த வேண்டும் என்று டிராபிக் ஜாமை உருவாக்கினர். அந்த வழியாக வந்த கொள்ளையர்கள் விவரம் தெரியாமல் நெரிசலுக்குள் வண்டியை விட்டனர். மறுகணமே போலீசார் சுற்றி வளைத்தனர். தப்பிக்க முயன்ற கொள்ளையர்களை போலீசார் விரட்டி பிடித்தனர். இதில் கொள்ளையர்கள் கைகளில் மாவுக்கட்டு போடும் நிலை ஏற்பட்டது. விசாரணையில் கொள்ளையர்கள் சென்னை புளியந்தோப்பைச் சேர்ந்த பாலாஜி, எக்மோரைச் சேர்ந்த ரோஷன் என்பதும் தெரிந்தது. அவர்களுக்கு வயது 22. பாலுசெட்டி சத்திரத்தில் இருந்து அடுத்தடுத்து மூன்று பேரிடம் செல்போன் பறித்ததும், புளியந்தோப்பு ஸ்டேஷனில் ஏற்கனவே செயின் பறிப்பு, கஞ்சா கடத்தல், பைக் திருட்டு வழக்குகள் இருப்பதும் தெரிந்தது. அவர்கள் கொள்ளையடித்த செல்போன்கள், பைக்கை கைப்பற்றிய போலீசார் இரண்டு பேரையும் கைது செய்தனர்.